இலங்கையில் மாகாண எலெக்ஷன் வருகுது. இப்போ இளஞ்செழியனுக்கும் அர்ச்சுனா எம்பிக்கும் அவைகள் இப்போ மாநசபை எலெக்ஷனில் பங்கு பெற போகிற போது இவைக்கு ஒரு நான் ஒரு ரெண்டு பேருக்கும் சப்போர்ட் இல்லை. நான் நடந்தது சாராய பார் தான் திறந்தது, உங்களுக்கே தெரியும். ஆனால் இப்போ கொஞ்சம் தெளிவு. பழைய ஹீரோக்கள் எல்லாம் தோற்று போய் இப்போ ஒரு எம்பி சீட்டும் இல்லை, உங்களுக்கே தெரியும். புதுசாக வந்தன்னு சொன்னால் அர்ச்சுனா ராமநாதன். முழு நாடுமே இப்போ புதுசாக இதை எதிர்பார்க்கல. புது அரசியல் கட்சிகளோ புது அரசியல்வாதிகளை பார்க்கணும். சார் குமார் மல்லம்பதம் கட்டியர் பிறகு அந்த பருத்துறையில் கட்டியர்னு முந்தி இந்த ஒரே அரசியலுக்கு வாங்கோ, நல்லது, நல்ல விஷயத்தை வெளியில் சொல்லுங்கோ. அதான் இல்லை ஒரு லோயரும் இல்லை, எனக்கு ஒரு ஒன்றும் தெரியாது என்ன நடக்குன்னு சொல்லி. நீங்கள் இப்போ வந்து தமிழருக்கு என்ன செய்வீங்கன்னா எங்களோட பிரச்சனை. அதான் வந்து இதை நீங்கள் சனத்துக்கு தெளிவாக சொல்லணும். வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதனுக்கு இது அடுத்தது அவருக்கு தான் வாரன். அர்ஜுனா, நீங்கள் தலைவரை விற்று பிழைக்காதீங்கோ. தலைவர் ஒரு அந்த குடும்பத்தை எல்லாம் அழித்து தானும் அழிஞ்சு ஓட்டுது. தலைவர் அழுக்கிறீங்களோ அவங்க எழுக்க ஒன்று ஒன்று சொல்கிறேன் நான் உங்களுக்கு. உங்களோட அப்பா போலி இல்லை, அதாவது இயக்கத்தின் பொதுவில் சம்பளத்துக்கு வேலையிறவர். அவர் ஒன்றும் தியாகி கிடையாது, எனக்கு தெரியும். உங்களை இல்லை உங்களுக்கு போட்டு இந்த டாக்டர் செய்கிற அநியாயத்துக்கு எதிராக நீங்கள் ஒரு அதை சாவச்சையில் கதைச்சிங்கள், எங்களுக்கும் தெரியும் டாக்டர்மார் கூடான்னு சொல்லி. நான் உலகத்தில் கன நாடு பார்த்துட்டேன். நீங்கள் தேசிய பிரச்சனையை கதைங்கோ, இயக்கத்தை இழுக்காதீங்கோ. அது தன் முடிஞ்சதில்லோ, அதை முடுங்கோ. ஆனால் இளஞ்செழியன் அர்ஜுனா இன்னும் ஒரு ஆள் வந்தால் நல்லா இருக்கும். யாரையும் புதுசாக இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், புது யாரையும் நல்லவன் வாங்கோ. அப்போ தான் உங்கள் மூன்று பேருக்கும் போட்டி வரும். சனம் உங்களை தெரிவு செய்யலாம். என்ன ஒன்று சொல்கிறோம், பழைய 2 பார் 3 பார் ஒவ்வொரு எனக்கும் அப்படி வீடு இப்படி வீடு எல்லாம் கிடக்குது. நானும் பல காலம் வெளிநாட்டில் உழைக்கிறோம் உழைக்கிறோம், ஒன்றும் இல்லை. கடனாளியும் அதுவும் இதுமா வந்து இப்போ கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கிறேன். ஜட்ஜண்டா அப்புறம் அவர் 100க்கு 100 சனத்துக்கு விசுவாசமாக இருப்பாருன்னு எங்களுக்கு தெரியாது. நான் பார்த்தீங்கன்னா போலீஸ் ஓடாடி வருது, சும்மா தேவையில்லை சண்டை ஒருத்தன் பேசியதுண்டா அவனை போலீஸ். ஆனால் நீ ஒரு எம்பி என்றைக்கு உண்ட மரியாதையை காப்பாற்றிக் கொள்ளணும். டீசெண்டாக இருக்கும், டீசெண்டாக இருக்கும்னு களவெடுக்க சொல்லல. அது ஒரு மக்கள் ஆரண்டான எனக்கு கொமெண்ட் எழுதி எழுதலாம். நான் அதுக்கு நான் பதில் தர தயாராக இருக்கிறேன். இது வேற நீங்கள் எம்பியாக வந்து என்ன செய்தீங்கன்னு சொல்லணும். ஏன்டா நீங்கள் உலகாலம் வந்து உங்களோட பிரச்சனை தான். நீங்கள் சுவிஸுக்கு போறீர்கள், ஜெர்மனுக்கு போறீர்கள், இத்தாலிக்கு போறீர்கள், எல்லாம் வெளிநாடு சுத்து மணி தான் இருக்கிற சனத்துக்கு எதுவும் செய்த மாதிரி எனக்கு தெரியல. எதையும் செய்தீங்களோ இல்லை இந்த உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் இன்னும் ஒரு 2-3 கிழமையால் போடுறேனே என்ன நடக்குன்னு பார்த்துட்டு. மக்களை, இது ஒரு சின்ன பதிவு. இது இளஞ்செழியன், நீதிபதி இளஞ்செழியனுக்கும் அர்ச்சுனா எம்பிக்கும் அவைகள் இப்போ மாநசபை எலெக்ஷனில் பங்கு பெற போகிற போது இவைக்கு ஒரு இவைகளை பற்றி சின்ன ஒரு பதிவு. ஆனால் இதுக்கு அப்புறம் பெரிய ஒரு பதிவு ஒன்று போடுறேன். ஒரு என்ன சொல்கிறேன், ஒரு 40-50 நிமிஷம் பதிவு ஒன்று போடுறேன். இதை சின்ன பதிவு லைட்டாக போடுறேன், அதை பாருங்கோ.
உங்களோட கருத்துக்களையும் அதில் பதிய விடுங்க. உங்களுக்கு வேணுமெண்டா அதை பற்றி சொல்லுவேன், அவரை அவைகளை பற்றி. மற்ற சிந்திக்கணும், சிந்திக்காமல் ஒன்றும் போட்டு போடக்கூடாது. அதாவது வந்து இலங்கையில் மாகாண எலெக்ஷன் வருதுன்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன டேட் அனௌன்ஸ் பண்ணே இல்லை. ஆனால் வருகுதுன்னு சொன்ன உடனே நீங்கள் பார்த்தீங்கன்னா இலங்கை அரசியலில் எல்லா கட்சிகளும் முண்டி அடித்து கொண்டு வடபகுதியில் வடமாகாணத்துக்கு அடித்து கொண்டு அந்த எலெக்ஷனில் போட்டி போடுறதுக்கு தயாராகி கொண்டு இருக்கணும். அதில் ஒரு முக்கியமான ரெண்டு பேரை நான் கொண்டு வாரேன். ரெண்டு பேருக்கும் சப்போர்ட்டர்ஸ் இருப்பினம். இதை கேளுங்கோ, நீங்கள் கேட்டு நான் ஒரு ரெண்டு பேருக்கும் சப்போர்ட் இல்லை. நான் நடந்தது இப்போ இவியலை பற்றி சொல்ல போகிறேன், நடந்த ஆக்கள் பழைய சொல்லையும் இதையும் சொல்ல போகிறேன்னு கேளுங்க. இப்போ மெயினாக இளஞ்செழியன் ஐயா, அதாவது முன்னாள் உயர் நீதிமன்ற நீதியரசர், இப்போ அவர் இப்போ தன்னுடைய அவர் இப்போ பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் செய்கிறார். அவர் தன்னுடைய நியாயங்களை இந்த அரசாங்கம் வந்தோடனே தனக்கு பதவி ஒரு தரையில் வந்து இப்போ கணக்கு கம்ப்ளைண்ட் இந்த புது அரசாங்கத்துக்கு சொல்லி கொண்டிருக்கிறார். இப்போ என்னுடைய கேள்வி என்னென்னு சொன்னால், இப்போ மாகாண எலெக்ஷன் வருது, அதுக்காக தான் சொல்கிறீங்களோ தெரியாது. ஏனெண்டா உங்களை பதவி உயர்வு தராமல் உங்களை ரிட்டையர் பண்ணிக்கு அந்த கட்டத்திலே நீங்கள் இதற்கு எதிராக, நீங்கள் ஒரு நீதிபதி, உங்களுக்கு தெரியும் தானே, இதுக்கு எதிராக நீங்கள் அப்பயே ஒரு குரல் கொடுத்துருக்கணும். அல்லாட்டி இந்த நீதிமன்ற சேவைகள் இந்த ஆணைக்குழு எல்லாம் முறையிட்டிருக்கலாம், உங்களுக்கு தெரியும், அதுக்கெல்லாம் இருக்கிறீர்கள். இப்போ எலெக்ஷனுக்காக வேண்டி இதை நீங்கள் முன் வைக்கிறீங்களோன்னு எனக்கு ஒரு சந்தேகம், சனத்துக்கும் சந்தேகம் ஒன்று. ரெண்டாவது, ஏற்கனவே எங்களோட வடமாகாணத்தில் ஒரு நீதிபதி வந்து நல்ல அனுபவம், பக்கா அனுபவம் சனத்துக்கு. கடைசியாக மிஞ்சின என்ன, சாராய பார் தான் திறந்தது, உங்களுக்கே தெரியும். பட் இந்த முறை சனங்கள் யாருண்டாலும் முந்தின மாதிரி ஏமாறுறதுக்கு தயார் இல்லை. ஏனென்று சொன்னால் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், சனம் இப்போ கொஞ்சம் தெளிவு. உதாரணத்துக்கு பார்லிமெண்ட் எலெக்ஷனில் அந்த NPP JVP கட்சிக்கு கூடுதலான ஆசனங்கள் கிடைச்சது. பழைய ஹீரோக்கள் எல்லாம் தோற்று போய் இப்போ ஒரு எம்பி சீட்டும் இல்லை, உங்களுக்கே தெரியும். புதுசாக வந்தன்னு சொன்னால் அர்ச்சுனா ராமநாதன். இப்போ இவருக்கும் உங்களுக்கு இப்போ ஜனங்கள் என்ன பார்க்குதுன்னு சொன்னால், இலங்கை தேசத்தில் முழு முழு நாடுமே இப்போ புதுசாக இதை எதிர்பார்க்கல. புது அரசியல் கட்சிகளோ புது அரசியல்வாதிகளை பார்க்கணும். இந்த பழைய குட்டையில் ஊர்ன மட்டையில பார்க்க விருப்பம் இல்லை. அதான் உண்மையும். எல்லாருக்கும் சலிச்சு போட்டுது. இப்போ அந்த வகையில் இளஞ்செழியன் வரைக்க சனம் யோசிக்க ஒவ்வொரு ஒரு நீதிபதி கொஞ்சம் நல்லது. இப்போ நல்லதுண்டாப்பா ஒரு விஷயத்தை கேட்கணும் எல்லா மக்களும்.
அவர் தமிழ் மக்களுக்காக வேண்டி என்ன செய்தவர்? ஒன்றுமில்லை. என்ன செய்தவர்? தமிழ் மக்களுக்காக என்ன செய்தவர்? அவர் ஒரு நீதிபதியாக தண்ட கடமையை செய்தவர். இனி அவர் குமார் பொன்னம்பலம் தண்ட ஆசானு சொல்கிறார். குமார் பொன்னம்பலம் கட்டியர் பிறகு அந்த பருத்துறையில் கட்டியர்னு முந்தி இருந்தவர் ஒரே கட்சி, அந்த ஜிஜி பொன்னம்பலத்தின் கட்சி எங்கட பாமா தான் அதாக தான் இருந்தவர் முதல். அப்போ அந்த கட்சியிலேருந்து இப்போ குமார் பொன்னம்பலம் தமிழருக்கு என்ன செய்தவர்? இல்லாட்டி அவர் மகன் என்ன செய்தவர்? இப்போ நீங்களாம் என்ன செய்ய போகிறீங்களன்னு எங்களுக்கு தெரியாது. உண்டு அரசியலுக்கு வாங்கோ, நல்லது, நல்ல விஷயத்தை வெளியில் சொல்லுங்க. அதாவது இப்போ நீங்கள் இந்த காலத்தில் வந்து உங்களுக்கு நடந்த அநீதிகளை செய்ய, அது நீங்கள் வேலை செய்த நீதி சேவைகள்லாம் உங்களுக்கு எதிராக நடந்திருக்குது. அதை உடனே நீங்கள் உங்களோட மேலிடங்களுக்கு சொல்லிக்கலாம், நான் நீதிபதியும் இல்லை, ஒரு லோயரும் இல்லை, எனக்கு ஒரு ஒன்றும் தெரியாதுங்களே என்ன நடக்குன்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மற்றது உங்களை ஜனங்களுக்கு பொதுவாக உங்களை தெரிய வேண்டி வந்தது கிருசாந்தி படுகொலையில் நீங்கள் கொடுத்த தீர்ப்பு, அதனால தீர்ப்பு. ஆனால் எனக்கு தெரியும் நீங்கள் தேசிய புலிகளுக்கு எதிராக தீர்ப்பு சொல்லுவீர்கள். அதாவது அது உங்களை பிழை இல்லை, ஏனென்றால் சாட்சிகள் இதுகளுக்கு அந்த அடிப்படையில் நீங்கள் தீர்ப்பு சொன்னீர்கள். இப்போ ஒரு விஷயத்தை மக்களுக்கு தெரியும், அதாவது நீங்கள் இலங்கை அரசாங்கத்தின் ஒரு நீதி சேவைக்குள்ள வேலை செய்தீங்க. இப்போ வந்து தமிழருக்கு என்ன செய்வீர்கள்னா எங்களுடைய பிரச்சனை. அதாவது நீங்கள் இப்போ வடமாநிலத்துக்கு முதலமைச்சராக வந்தால் என்ன செய்ய போகிறீர்கள்? ஏற்கனவே ஒருவர் வந்தவர் ஒன்றுமே செய்யலை, சாரையாபாரம் தான். திருப்பியும் சொல்கிறேன், அவர் என்ன செய்தார்னு உங்களுக்கு தெரியும். இப்போ நீங்கள் வந்து என்ன செய்ய போகிறீங்க, இதை நீங்கள் சனத்துக்கு தெளிவாக சொல்லணும். சொன்னீங்கன்னா சில சனம் உங்களுக்கு ஓட்டு போட்டு உங்களை வெளில வைக்கும். இவன் நாங்களே ஓட்டு போடுவோம் உங்களுக்கு. நீங்கள் என்ன இப்போ நீங்கள் கன பேட்டிகளை உங்களை பார்த்துட்டேன், அதான் அது சின்ன பதிவாக போடுறேன். நான் புற உங்களுக்கு இன்னும் மக்களுக்கு இந்த விழாவாரியாக சொல்கிறேன், என்ன செய்ய என்ன வேலை, என்னென்ன செய்யக்கூட, என்னென்ன செய்ய முடியுமான்னு சொல்லி ஒன்று கேட்டுக்கொள்ளுங்கோ. இந்த மாகாண சபையால் பெருசாக ஒன்றும் செய்ய இயலாது, அபிவிருத்தி செய்யலாம். வடமாகாணத்தின் அபிவிருத்தி கீழ்மட்ட சனத்துகளுக்கெல்லாம் நல்ல அபிவிருத்தி, பொருளாதார ரீதியில் முன்னேற்றலாம், தொழில் போட்டிகளை உருவாக்கலாம், கணக்கு விஷயம் உங்களுக்கு செய்யலாம் மாகாணத்துக்களால். இப்படி அந்த முதல் வந்த காசை திருப்பி அனுப்புவோம், அப்புறம் ஒன்றும் விடக்கூடாது. மாதிரி இன்னும் ஒன்று, சனம் ஏற்கனவே மற்றாக்களில் கோவமன்றபடியே தான் புதுசாக்களுக்கு ஓட்டு போடுது. உதாரணத்துக்கு வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதனுக்கு, இது அடுத்தது அவருக்கு தான் வாரன். அர்ஜுனா நீங்கள் என்னை விட சின்ன ஆள் முதல், உங்களுக்கு முழு பேரும் எதிர்ப்பு பார்த்தீங்கன்னா, அதை எதிர்ப்பு ஏனென்று நான் யோசித்து பார்த்தேன்டா, உங்களுக்கு மீடியாவெல்லாம் உங்களோட கடுப்பு. அதுக்கு காரணம் உங்களுக்கு தெரியும். பாஸ்கர்கிட்ட கணக்க மீடியா இருக்குது, நீங்கள் அடிவர்றாள். மற்ற வேறு வேறு ஆட்கள்கிட்ட கணக்க மீடியாலாம் உங்களுக்கு எதிராக இருக்குது. நீங்கள் செய்ய வேண்டியது உங்களோட தன்னிலை விளக்கம் சொல்லணும். நீங்கள் கொடுத்த போட்டியை வெட்டி வெட்டி விதமாக வேறு விதமாக போட்டால் சனத்துக்கு உங்கள கோபம் தான் வருது. நீங்கள் சில நேரம் அப்படி சொன்னீங்களோ தெரியாது. மற்றது நீங்கள் தலைவரை விற்று பிழைக்காதீங்கோ. தலைவர் ஒரு தானாக தன் குடும்பத்தை இந்த அரசியல்வாதிகள் முந்தி உசுப்பேத்தி அந்த குடும்பத்தை எல்லாம் அழித்து தானும் அழிஞ்சு ஓட்டுது. அப்போ அந்த ஆளுகளுக்கு நீங்கள் விளைக்காதீங்கோ. ஏன்டா தலைவர் ஒரு நல்ல ஆள். நீங்கள் நான் அடிக்கடி பார்த்தா பார்லிமெண்ட்ல எல்லாம் பார்க்குற தலைவர்கள் கிரிக்கெட் அவங்க எழுக்க ஒன்று ஒன்று சொல்கிறேன் நான் உங்களுக்கு. உங்களோட அப்பா இல்லை, அதாவது இயக்கத்தின் பொதுவில் சம்பளத்துக்கு வேலை செய்தவர். அவர் ஒன்றும் தியாகி கிடையாது. எனக்கு தெரியும், உங்களை எல்லாரையும் தெரியும், சரியா? தியாகி கிடையாது. அவர் ஒரு சாதாரண இயக்கத்தில் இப்போ உங்களுக்கு ஒன்று விளங்கி கொள்ளணும், லட்சத்துக்கு மேலே இயக்கத்தின் ஒவ்வொன்றிலையும் வேலை செய்தவர். பொருளாதார என்னென்னு சொல்கிறது, சேரன் சோழன் பாண்டியன் அதுகளில் வேலை செய்த மாதிரி இயக்கத்தின் அத்தனை பொருண்மைய நிறுவனங்கள்லேயும் வேலை செய்தார். அல்ல இயக்கத்தின் அத்தனை டிபார்ட்மெண்ட்ஸ், இங்கிலீஷில் ஒன்றா டிபார்ட்மெண்ட்லேயும் பொது சேலம் வேலை செய்தார். அப்படி ஒன்றுலாம் கூட அப்பா வேலை செய்தது. போலீஸ் டிபார்ட்மெண்ட், தமிழில் போலீஸ் டிபார்ட்மெண்ட். அப்போ அவரை நீங்கள் இயக்கம் மாதிரி காட்டிக்கொண்டு வந்தது பிழை. நீங்கள் தலைவர் எடுக்கிற பிழை. உங்களெல்லாம் இப்போ உங்களுக்கு வடிவாக கேட்டுக்கொள்ளுங்க. நான் சொல்கிறேன், ஆக்களும் வேணும்னா நீங்கள் பொதுமக்களோட காய்ச்சி பாருங்கோ. உங்களுக்கு போட்டு இந்த டாக்டர் செய்கிற அநியாயத்துக்கு எதிராக நீங்கள் ஒரு அதை சாவச்சேரியில் காய்ச்சிங்கள், எங்களுக்கும் தெரியும் டாக்டர்மார் கூடான்னு சொல்லி. அந்த அநியாயத்துக்கான உங்களுக்கு ஓட்டு போடுறது. அதை நீங்கள் வச்சு இன்னும் முன்னுக்கு வர பார்க்கணும் தம்பி. நீங்கள் இப்படி கதைச்சு குழப்பி போடாதீங்க. குழப்பினா இப்போ அந்த மாகாண சபையில் உங்களுக்கு சனம் போடாது. நீங்கள் வேண்டாம் சவால்கள்லாம் விடுங்க, நீங்களாம் முடிவியல் அப்படி முடிவியல் இப்படி முடிவியல், அங்கே ஓடு இங்கே ஓடுண்டு. தம்பி நான் உலகத்தில் கன நாடு பார்த்துட்டேன், சரியா? எனக்கு தெரியும் என்ன நடக்குதுன்னு சொல்லி. மற்றது ஆட்கள் கதைக்காமல் இருக்கலைன்னா கன பேருக்கு ஏன் தேவையில்லை அவங்களோட கதைக்கலாம் உண்டு. ஆனால் மற்றது இன்னொன்று கொடுக்கணும், மீடியாக்காரெல்லாம் உங்களை எப்படி எல்லாம் பேர் சொல்லி வச்சுக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். உப்பாவும் கெட்டு போகல அர்ச்சுனா. உங்களுக்கு கீழ் மட்டத்தில், அதாவது ஃபேஸ்புக் நியூஸ்கள் பார்க்காத சனம் உங்களை விரும்புதுப்பா. அப்போ அந்த கீழ்மட்ட சனம் அது உப்பா உங்களை விரும்பி இருக்கு. நீங்கள் இனி என்றாலும் ஒரு தெளிவான ஒரு அரசியலுக்கு வாங்கோ, தலைவரை இழுக்க வேண்டாம். ஏன் நான் தலைவரை இழுக்க வேண்டாம்னா, தலைவர் ஒரு பொதுச்சொத்து. திருப்பி அந்த பாஸ்கரனை சொன்னால் உங்களுக்கும் சொல்லுவார், இயக்கத்தை இழுக்காம வாங்கோ. ஆனால் தேசிய பிரச்சனையை கதையுங்கோ. இது இளைஞர்களுக்கும் அதை சுட்டி காட்ட விரும்புகிறேன். நீங்கள் தேசிய பிரச்சனையை கதையுங்கோ, இயக்கத்தை இழுக்காதீங்கோ. அது தன் முடிஞ்சதில்லோ, அதை முடுங்கோ. ஆனால் அவங்கள மலங்கடிக்காதீங்கோ. அவங்களோட தியாகங்களை அதுகளை இதுகளை சொல்லி நீங்கள் உங்களை வயிறு வளர்க்கறக்காண்டி அவங்கள மழுங்கடிக்காதீங்கோ. இளஞ்செழியன் அர்ஜுனா இன்னும் ஒரு ஆள் வந்தால் நல்லா இருக்கும். யாரையும் புதுசாக இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், புது யாரையும் நல்லவன் வாங்கோ.
அப்போ தான் உங்கள் 3 பேருக்கும் போட்டி வரும். சனம் உங்களை தெரிவு செய்யலாம். என்ன ஒன்று சொல்கிறோம், பழைய கட்சிகள் பழைய இதுகள் அந்த பழைய குட்டையில் ஊறின மட்டைகளை உடிசனான் தெரிவு செய்யாது. ரெண்டாவதுகள் புறாடுகள். இப்போ ஒவ்வொரு தரம் 2 பார் 3 பார் ஒவ்வொரு அப்படி வீடு இப்படி வீடு எல்லாம் கிடக்குது. நானும் பல காலம் வெளிநாட்டில் உழைக்கிறோம் உழைக்கிறோம், ஒன்றும் இல்லை. கடனாளியும் அதுவும் இதுமா வந்து இப்போ கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கிறேன். ஏனெண்டா ஜெனுவினாக அதாவது நேர்மையாக இருந்தால் இதான் கிடைக்கும். அப்போ எனக்கு ஒரு வெளிநாட்டில் உழைக்கிற எனக்கு இப்படி என்றா இங்கே சும்மா இருந்தார்களுக்கு இப்படி இவ்வளோ வந்தது, இவ்வளோ சொத்து பார்த்து இப்படி வந்தது. இப்போ இந்த புது கவர்மெண்ட் எல்லாரையும் நோண்டுது, அதை பாருங்கோ. வேறு எனக்கு ஒன்றும் இப்போ சொல்கிறது ஒன்றும் இல்லை. பாப்போம் எதிர்கால அரசியல் எப்படி போகுதுன்னு சொல்லி நான் சொன்னது இது என்னுடைய கருத்து. ஆனால் மக்களும் அதை தான் விரும்பினோம். அதிகமாக நான் பார்க்குறேன் கணக்க இது போகுது. அந்த இளஞ்செழியனும் அவர் எந்த கட்சியில் வாரன் எலெக்ஷன் கேட்க போகிறோன்னு சொல்லல. ஆனால் அவர் இப்போ அந்த அவர் இது விளங்கி கொள்ளுது. ஆனால் எங்களோட சனதம் ஒன்று விளங்கி கொள்ளணும். ஒரு ஜட்ஜண்டா அப்புறம் அவர் 100க்கு 100 சனத்துக்கு விசுவாசமாக இருப்பாருன்னு எங்களுக்கு தெரியாது. என்ன இதுவரையிலும் ஒன்றும் செய்ய இல்லை. இப்போ இப்படி தான் நாங்கள் அர்ஜுனாவை நம்பி நாங்கள் அர்ஜுனா பார்த்தீங்கன்னா போலீஸ் ஓடாடி வருது. சும்மா தேவையில்லை சண்டை ஒரு தான் பேசியதுண்டா அவனை போலீஸில் கொடுத்துக்கலாம், சும்மா அவனோட பிரச்சனைப்படுது. அது ஒரு கழிவு வைங்கோன். ஆனால் நீ ஒரு எம்பி என்றைக்கு உண்ட மரியாதையை காப்பாற்றி கொள்ளணும். நாங்கள் சண்டைக்கு போகிறோம் தம்பி ராசா, சண்டைக்கு போகிற எல்லாம் இதெல்லாம் இயக்கத்தை விட நீங்கள் பெரிய ஆளா சண்டைக்கு கட்டிக்காரனாக ஒரு தான் கடிக்கிறது ஒரு சின்ன வேலான், அதில் இதெல்லாம் நத்திங். ஆனால் அதுகளை விட்டுட்டு நீங்கள் எம்பி என்றால் டீசெண்டாக இருக்கும், டீசெண்டாக இருக்கும்னு களவெடுக்க சொல்லல. அது ஒரு மக்களுக்கு சேவை. உங்களுக்கு பிரச்சனைகளை கூட்டினீங்கன்னா என்ன நடக்கும்னா, நீங்கள் வழக்கு கேஸு கோட்டுண்டு இப்படியே போக உங்களோட காலம் போடும். அந்த 5 வருஷம் சனத்துக்கு எங்கே செய்ய புரியல். அப்போ அது வேணும். மற்ற சனத்தின் விஷயங்களை கதைக்கோணும். இந்த 2 பேரும் தான் இப்போ கிடக்கிற சோய்ஸ் வந்து மாகாண சபைக்கு. மற்றது மாகாண சபைக்கு நீங்கள் மெம்பர் தெரியணும், அர்ஜுனா தண்டை தாக்கள் எல்லாம் தெரியணும். இளஞ்செழியன் எந்த கட்சியை அவரை இப்போ ஹயர் பண்ணணும்னு தெரியாது. ஆனால் அவருக்கு ஒன்று சொல்லி வைக்கிறோம்டா, பழைய குட்டையில் போனீங்கன்னா அது உங்களுக்கு அதே இல்லாமல் வரும். நீங்கள் ரெண்டு பேரும் யோசிச்சு செய்யுங்கோ. இது என்னுடைய கருத்து. ஆரண்டான எனக்கு கொமெண்ட் எழுதலாம். நான் அதுக்கு நான் பதில் தர தயாராக இருக்கிறேன். என்று நாங்கள் இப்போ எத்தனை பேரை பார்த்துட்டோம். எனக்கு சின்ன காலத்துலேருந்து நான் 77லேருந்து பார்த்து கொண்டா எனக்கு ஜிஆர் எத்தனை வரை ஜிஆர் ஜோத்னா வரைக்கும் எங்களுக்கு தெரியும் அரசியலில் என்ன செய்வாங்க இது செய்வாங்கன்னு சொல்லி. பார்ப்போம். இனி வேறு எது எனக்கு சொல்லியிருக்கா உங்களுக்கு? இல்லை. இது நான் முதலே உங்களுக்கு போடுறேன், கணக்கை சொல்லுவேன் நான் பிறகு. இப்போ ஒரு தொடங்கக்கு முதலே சொல்கிறேன். எனக்கு என்னென்னா, அது அர்ஜுனா நீங்களும் ஒரு பதில் போடுங்கோ.
நீங்கள் சில நேரம் இவனுக்கு என்னதுக்கு நான் சொல்லணும் நினைப்பியல். நீங்கள் பதில் போட்டால் நல்லது. ஏன்டா உங்களோட ஐடியாஸ் என்னென்னு சனத்துக்கு தெரியும். எனக்கு போட்டுங்கண்டா உங்களோட ஐடியாஸ் என்னென்னு சனத்துக்கு தெரியும். இது வேற நீங்கள் எம்பியா வந்து என்ன செய்தீங்கன்னு சொல்லணும். ஏன்டா நீங்கள் இவ்வளோ காலம் வந்து உங்களோட பிரச்சனை தான். நீங்கள் சுவிஸுக்கு போறீர்கள், ஜெர்மனுக்கு போறீர்கள், இத்தாலிக்கு போறீர்கள் எல்லாம் வெளிநாடு சுத்தம் பண்ணி தான் இருக்கிற சனத்துக்கு எதுவும் செய்த மாதிரி எனக்கு தெரியல. எதையும் செய்தீங்களோ இல்லை? இந்த டாக்டர் மேர் பார்த்தீங்கன்னா சத்தியமூர்த்தியெல்லாம் அங்கான் இருக்கிறார். நீங்கள் ஏதோ மாத்துவன் கொள்ளுவன் எல்லாம் சொன்னீங்க. சத்தியமூர்த்தியும் இருக்குது, கேதீஸ்வரனும் இருக்குது, மற்ற தெல்லிப்பளையில் யார் சொன்னீங்களோ அவரும் அதையும் இருக்கணும் தான். அதே அந்த என்ன சொல்கிறேன், மெடிக்கல் ஃபோல்டு எல்லாம் நடந்து கொண்டு இருக்குது. ஆனால் அதண்டும் நீங்கள் செய்த மாதிரி இல்லை. வேறு என்ன, அவ்வளோதான் காணும். நான் அப்புறம் உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் இன்னும் ஒரு 2-3 கிழமையால் போடுறேனே, என்ன நடக்குன்னு பார்த்துட்டு. சரி, நன்றி.